ஜாலி தீபாவளிக்கு மூணு நாள் லீவ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனோம்னா மூணு நிமிஷத்தில் மூணு நாள் லீவ் கரைஞ்சி போச்சு. வெள்ளிக்கிழமை கிளம்பி சனிக்கிழமை காலையில் ரீச் ஆயிருந்தோம். அம்மா சாப்பாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு போகிற வழியிலே சாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு வீட்டை பார்த்து போனோம்னா அதுக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை மதியானமே வந்துருச்சு. நாங்கள் கிளம்பும் போது அப்பாவுக்கு கண்ணீர் தேங்கி இருந்தது. ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் அப்பா அம்மா அக்கா ஆச்சின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேராக நாங்கள் ஆரம்பித்த தீபாவளி இப்போ அம்மா மட்டும் தனியாக தீபாவளிக்கு இருக்கிற மாதிரி நினச்சோன்னே எனக்கே ரொம்ப கண் கலங்கி கஷ்டமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அக்காவுக்கும் அத்தானுக்கும் பத்தாவது வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ ஒரு குட்டியாக கேக் கட் பண்ணிவிட்டு அப்படியே வெடி போட போயாச்சு. தீபாவளிக்கு முதல் நாளே நாங்கள் பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன் கேட்டிங்கன்னா சரி மலை தீபாவளி அன்னைக்கு எப்படி இருக்கணுமோ தெரியலன்னு சொல்லிட்டு தான் அக்கா வெடி போடுறதை பார்த்தோன்னே தங்கச்சிக்கு செம ஹாப்பி, நல்லா துள்ளி குதிச்சிட்டு இருந்தா. அப்படியே அவளை அமுக்கி ஒரு ரெண்டு மத்தாப்பை போட்டுட்டு நைட்டு தூங்க போயாச்சு. காலையில் எழுந்திரிச்சு அப்படியே வந்து இட்லி வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கும் போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு வந்தாச்சு. அங்கே போனது தான் மேடம் பாட்டெல்லாம் பண்ணாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி மேல் வீட்டுக்கு அவளை கூப்பிட்டு வச்சு பட்டாசுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே சாப்பிட்டு ஊரை பார்த்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.